வணக்கம் நண்பர்களே. பங்களாதேஷிலே இராணுவத்தினரை எதிர்த்து தற்பொழுது மாணவர்கள் பெரும் போராட்டம் செய்து வருகின்றார்கள். ஏற்கனவே ஷேக் ஹசீனாவை எதிர்த்து மாணவர்கள் போராட்டம் செய்ததன் காரணத்தினால் ஷேக் ஹசீனா இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தற்பொழுது பங்களாதேஷ் இராணுவம் அரசியலில் தலையிடுவதாக குற்றம் சாட்டி மாணவர்கள் தலைமையிலான புதிய அரசியல் கட்சி இராணுவத்துக்கு எதிராக தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் அங்கு மிக பெரும் பதட்ட நிலைமை தோன்றியிருக்கிறது. ஏற்கனவே பங்களாதேஷ் மிகப்பெரிய வறுமையில் இருக்கிறது. வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஆடைகள் சரியான முறையில் உற்பத்தி செய்யப்படாததால் வறுமை நிலை தாண்டவமாடிக்கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் பங்களாதேஷிலே ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்கள் ஒன்றிணைந்து தேசிய குடிமக்கள் கட்சி என்ற புதிய அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பித்தார்கள். இந்த நிலையில் பங்களாதேஷ் அரசியலில் அந்த நாட்டு இராணுவம் குறுக்கிடுவதாக அந்த கட்சி குற்றம் சாட்டுகிறது. இளைஞர்கள் கட்சி குற்றம் சாட்டுகிறது. இராணுவம் பாகிஸ்தான்ல முக்கியமாக இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. பங்களாதேஷிலும் இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த இராணுவத்திற்குள் இந்திய உளவு பிரிவினர் ஊடுருவி அல்லது இந்திய உளவு பிரிவினர் பங்களாதேஷை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய முக்கியமாக நோக்கமாக இருக்கிறது. இது சாத்தியப்படாமல் இருக்கின்ற சூழ்நிலையில் அங்கு எவ்வாறாவது குழப்பத்தை ஏற்படுத்தி ஷேக் ஹசீனா, இந்தியாவுக்கு சார்பான ஹசீனாவை திரும்ப கொண்டு வந்து உட்கார வைக்க வேண்டும் என்று INDIA விரும்புகிறது. ஆகவே தேசிய குடிமக்கள் கட்சியின் தலைவர் ஹஸ்னத் அப்துல்லா இது தொடர்பாக தன்னுடைய பேஸ்புக் தளத்திலே வெளியிட்ட பதிவு ஒன்றில் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியை இந்தியாவின் ஆதரவோடு மறுசீரமைக்கப்பட்ட புதிய கட்சியாக செயல்படுவதற்கு தற்பொழுது முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விடயம் தொடர்பாக கடந்த பதினோராம் தேதி தங்களை அழைத்து இராணுவத்தினர் கலந்துரையாடி இருந்தார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். ஷேக் ஹசீனாவை கொண்டு வர இயலுமா கொண்டு வரக்கூடாதா என்று ஹஸ்னத் அப்துல்லாவோடு இராணுவத்தினர் கலந்துரையாடி இருக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் இராணுவத்தினர் அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து மட்டுமே தங்கள் பணியை மேற்கொள்ள வேண்டும், நாட்டுக்குள் நுழைந்து அரசியலில் தலையிடக்கூடாது என்று ஹஸ்னத் அப்துல்லா குறிப்பிடுகின்றார். தேசிய குடிமக்கள் கட்சியின் தலைவர் அவர் இப்பொழுது இந்த மாணவர் போராட்டத்திற்கு பிறகு ஆரம்பித்த கட்சி. அரசியலில் இராணுவத்தினர் நுழைந்தால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுவிடும், உண்மைதான். இதனைத் தொடர்ந்து பங்களாதேஷ் இராணுவத்தினரை எதிர்த்து அவர்கள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையிலே முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. பங்களாதேஷ் சம்பந்தப்பட்ட விஷயம்.
வங் வங்காளதேசத்திலிருந்து இங்கிலாந்துக்குள் நிதியை கொண்டு வந்து அல்லது பணத்தை கொண்டு வந்து மோசடி செய்யப்பட்டதாக கூறப்படும் நிதியை கண்டறியும் முயற்சிகளுக்கு தலைமை தாங்கும் நபரை இழிவுபடுத்தும் நோக்கில் தவறான தகவல் பிரச்சாரங்கள் தற்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. சரிதானே? இந்த சோசியல் மீடியா உலகத்தில வந்து ஒருவர் மீது எப்படி தவறான பிரச்சாரங்களை கட்டியமைக்க முடியும் என்பது அது அதுக்கு கம்பெனிகளை இருந்து கொண்டிருக்கின்றன. ஷேக் ஹசீனாவினுடைய சர்வாதிகார அரசாங்கத்தை மாணவர் தலைமையிலான புரட்சி அளித்த பிறகு கடந்த ஆண்டு வங்கதேச மத்திய வங்கி ஆளுநராக நியமிக்கப்பட்ட அஹ்சன் மன்சூரை பற்றிய தவறான தகவல்களை மின்னஞ்சல்கள் மூலம் இங்கே பிரித்தானிய எம்பிக்களுக்கும் யார் யாரையெல்லாம் அவர் விசாரிக்க போகின்றாரோ அது பற்றி புலனாய்வு செய்ய போகின்றார்களோ அவர்களுக்கும் தவறான மின்னஞ்சல்கள் அனுப்பப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹசீனாவின் ஆட்சியின் அவர்களுடைய கூட்டாளிகளால் திருடப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பில்லியன் கணக்கான டாலர் சொத்துக்களை கண்டறிய மன்சூர் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் உதவியை நாடி லண்டனுக்கு வந்திருக்கிறார். அவற்றில் சில இங்கிலாந்தில இங்க சொத்துக்களை வாங்க பயன்படுத்தப்பட்டிருக்கலாம், அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று அவர் நினைக்கிறார். ஹசீனா ஆட்சியில அவருடைய கூட்டாளிகள் மிக பெரும் செல்வ செழிப்போடு வாழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய புகைப்படங்களை கூகுள் பண்ணி பார்த்தா தெரியும். ஹசீனாவின் மருமகள் முன்னாள் நகர அமைச்சர் துலீப் சித்திக் இந்த ஆண்டு டாக்காவினுடைய ஊழல் எதிர்ப்பு ஆணையம் ஏசிசி அவருக்கு எதிராக ஒரு குற்றவியல் வழக்கை தாக்கல் செய்தது. அதனைத் தொடர்ந்து அவர் ராஜினாமா செய்தால் செய்தார். ஆனால் அவர் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை அவர் மறுத்திருக்கின்றார். தற்பொழுது வங்கதேசத்துக்கு உதவ பிரிட்டன் எடுக்கும் முயற்சிகள் முயற்சிகளை தடுப்பதற்கு போலி பத்திரிகையாளர்களின் செய்தி கட்டுரைகள் மூலம் அவதூறு பிரச்சாரம் நடத்தப்படுகிறது என்று தற்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. ஊழல் குறித்து வரி மற்றும் ஊழல் குறித்து நாற்பத்தி ஏழு பேர் கொண்ட அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவிலே ஏபிபி ஏபிபிஜி என்று அதற்கு பெயர் உள்ள எம்பிக்கள் திங்கட்கிழமை அன்று மன்சூரோ மன்சூரோடு இந்த விஷயங்களை விசாரிக்கிற மன்சூரோடு ஒரு கூட்டத்தை வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த நேரத்துல இப்ப என்ன நடக்குதுன்னா, போலி பெயர்களை போட்டு மன்சூருக்கு எதிராகவே அவருடைய குழு குழுவுக்கு எதிராகவே இப்பொழுது பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்ப மன்சூர் யார் என்றால் வாஷிங்டன்ல வசித்தவர், முன்னாள் ஐஎம்எஃப் அதிகாரி. பண மோசடிக்காக விசாரிக்கப்படும் நபர்கள் தன்னுடைய நற்பெயரை குறைக்க என்னென்ன வழிகளில் முயற்சி செய்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே ஊழல் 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 என்று தொடர்ச்சியாக பங்களாதேஷ் ஊழலில் மிதந்து கொண்டிருக்கிறது. ஷேக் ஹசீனாவை திரும்ப கொண்டு வந்து உட்கார வைப்பதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. போராட்டம் வெடித்திருக்கிறது. அந்த ஏழை நாட்டில் மீண்டும் மீண்டும் போராட்டம் எவ்வளவு தாங்கும் என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வி. நல்லது, மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.